ஒரு பெரிய பசுமையான மரத்தில் அன்பு என்ற ஒரு அணில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். அன்பு தினமும் பழங்களையும் பருப்புகளையும் சேகரித்து வைத்துக் கொண்டிருப்பான். ஒரு நாள் காட்டில் பெரிய புயல் வீசியது. அந்த புயலில் ஒரு சிறிய குருவி தன் கூடு உடைந்து தரையில் விழுந்தது. அன்பு உடனே ஓடி சென்று குருவியை தன் வீட்டுக்குள் கொண்டு வந்தான். புயல் கடந்த பின் குருவி தனது குடும்பத்துடன் பறந்து சென்றது. ஆனால் அன்பின் நல்ல மனசை மறக்காமல் தினமும் ஒரு பழத்தை கொண்டு வந்து வைக்க ஆரம்பித்தது. அந்த நாளிலிருந்து காட்டில் எல்லோரும் அன்பை நல்ல மனசு கொண்ட அணில் என்று அழைத்தனர். பிறருக்கு உதவினால் நல்லது எப்போதும் நமக்கே திரும்பி வரும்.